ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு குட்டி vlog பார்த்துடலாம். ஸோ ரொம்ப நாளாக நான் ஆசைப்பட்ட ஒரு கோயிலுக்கு வந்து போகணும் அப்படின்ட்டு, அந்த கோயிலுக்கு வந்து போக முடியாத அளவுக்கு நிறைய தடங்கள்லாம் வந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு நைட்டே முடிவு பண்ணிட்டோம். திருச்சியிலேருந்து மதுரையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு தான் இன்றைக்கி நாங்கள் போயிருக்கோம். ஸோ செம வைபான கோயில்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் வந்து டேரெக்டாக இன்றைக்கி தான் போயிருக்கேன். ஸோ காலையிலே வந்து கிளம்பிட்டோம். திருச்சியில் வந்து செம மழை இன்றைக்கி. திருச்சியை விட்டு அவுட்ரு போனதும் மழையெல்லாம் குறைஞ்சிருச்சு. மதுரையிலலாம் சுத்தமாக மழை இல்லை, வெயில் தான் அடிச்சுது. ஆனால் காலையிலே திருச்சியில் மழைன்றதுனால கொஞ்சம் கிளைமேட் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை பற்றி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக போயிருக்கேன். நிறைய மனசில் வந்து கவலையோட குழப்பத்தோடு தான் போனேன். ஆனால் கோயிலில் அந்த காரை விட்டு கீழே இறங்குனதுமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபீல் சொல்ல முடியாத அளவுக்கு அந்த கோயிலுக்குள்ளே போய் கால் எடுத்து வச்சதுமே மனசில் அப்படியே லேசான மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி நானும் வந்துட்டு எங்கே லைன்லலாம் போய் நிற்கணுமோ குழந்தைங்கள வச்சுட்டு அப்படின்லாம் யோசிச்சுட்டே போனேன். அங்கே போனதுமே கூட்டமே கிடையாது. ஸ்ட்ரைட்டாக சாமி பார்க்க உள்ளே போயிட்டோம். அந்தளவுக்கு வந்து ஃப்ரீயாக இருந்துச்சு. அதே மாதிரி நான் தனியாக நின்று சாமியை ஒரு 2 நிமிஷம் கும்பிட்டுட்டு தான் வந்தேன். சாமியை பார்த்ததுமே கண்ணில் தண்ணி வந்துச்சு ஆட்டோமேட்டிக்காக. சாமியை நின்று கும்பிட்டுட்டு வேண்டிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில் வந்தேன். ரொம்ப வைபான கோயில் தான் உண்மையாகவே எல்லோரும் சொல்கிற மாதிரி. நம்ம வந்து டைரெக்டாக அதை ஃபேஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து அதோட ஃபீல் எப்படி இருக்குன்றது புரியும். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த கோயிலுக்கு போங்க. மதுரையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பாண்டி முனீஸ்வரர் கோயில் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஃபேமிலியோடு போய் பாருங்கள். ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் திங்ஸ் தான் உண்மையாகவே. நம்ம வந்து வாழ்க்கையில் எதையோ சாதித்த மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக உள்ளே போனதுமே நம்மளுக்கு வந்து நம்ம மனசில் இருக்கக்கூடிய பல குழப்பங்களுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு கிடைச்ச மாதிரி இருக்குது. நம்ம லைஃப்பும் வந்து இனிமேல் நல்லாயிருக்கும், சாமியை பார்த்துட்டோம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான திங்க் வந்து அந்த கோயிலை விட்டு வெளியில் வரும்போதே கண்டிப்பாக உங்களுக்கும் இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த கோயிலுக்கு வந்து எல்லோரும் போங்க. அதே மாதிரி நிறைய அங்கே உள்ளே பார்த்தேன் நானும் நிறைய. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்னும் தெளிவாக சொல்கிறேன். நிறைய வந்து தொட்டிலாம் கட்டியிருந்தாங்க. ஸோ இந்த கோயிலுக்கு வந்துட்டு வேண்டிட்டு போகிறவங்களுக்கு குழந்தை வரமும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக எல்லோரும் வந்து போய் பாருங்கள். கல்யாணம் ஆகாதவங்களும் கண்டிப்பாக நீங்கள் போய் வேண்டுதல் வச்சுட்டு வரலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்னும் வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு நான் வீடியோ வந்து தெளிவாக போடுறேன். கண்டிப்பாக வந்து நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. So மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நீங்களும்
பாண்டி ஐயா கோயிலுக்கு இதுக்கு முன்னாடி போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது விஷயம் தெரிஞ்சாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you.